Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் மண்டே எதுவுமே எடுத்திருந்தேங்க. தம்பிக்கு வந்து ENT ஹாஸ்பிட்டலுக்காக வந்து நாங்கள் கோயம்புத்தூர் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காண்டி தான் இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து போயிருக்கோம். இந்த டே எப்படி போயிருக்கு, நாங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்கோம் அப்படின்றதெல்லாம் அந்த வீடியோவில் கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். சரி வாங்க vlog continue பண்ணலாம். மண்டே மார்னிங் வந்து ஒரு 5 o'clockலாம் முழிப்பு வந்துருச்சுங்க. எந்திரிச்சு வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து நானும் ரெடி ஆகிட்டு அடுத்த பிள்ளைங்களையும் எழுப்பி விட்டுட்டு ரெடி பண்ணி விட்டுட்டு இருந்தேன். மணியும் எழுப்பி விட்டாச்சு. அவரும் வந்து ரெடி ஆகிட்டு போய் கார் எடுக்கிறக்காக போயிட்டாங்க. வந்து கிளம்பிட்டோங்க. அதனால தான் இன்றைக்கி காலையில் வெள்ளனாவே எந்திரிச்சு ரெடி ஆகிட்டு இருந்தேன். 4:30க்கு கிட்டத்தட்ட எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு நான் ரெடி ஆகிட்டு வந்துட்டு பிள்ளைங்களை எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. மணி தாங்க லேட்டு, இப்போ தான் குளிச்சுக்கிட்டு இருக்காரு. மாமாவும் சேர்ந்து எங்கள் கூட வராங்க. அத்தைக்கு வந்து இப்போ கூட ரீசெண்டாவோட வந்து அந்த காலுக்கு மயக்க மருந்து கொடுத்து கொஞ்சம் இது பண்ணி விட்டுருந்தாங்கல்ல, ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தோம்ல, அதுக்கு செக்கப் ரிவ்யூ வந்து வர சொல்லியிருக்காங்க. இன்னொரு அதுக்கு ஒரு 5 days இருக்குது. ஆனாலும் பரவாயில்ல, சரி எங்கள் நாங்களும் போகிறோம்ல, எங்கள் கூட அப்படியே வந்து அவங்களும் அவங்களோட ஹாஸ்பிட்டலில் போய், கங்கா ஹாஸ்பிட்டலில் போய் அவங்களும் பார்க்க போகிறாங்க. பார்த்துட்டு தம்பிக்கு என்ன சொல்கிறாங்க, எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் நான் அப்படியே வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஏன்னா இன்னொரு பக்கம் கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரியும் எனக்கு தோணுது. எப்படி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது தெரில. ஏன்னா தம்பிக்கு வந்து இப்போ காதில் பெயினோ இல்லை அந்த மாதிரிலாம் பிரச்சனையோ எதுவுமே இல்லை. அதனால் ஒரு நம்பிக்கை, எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்னும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டு, மருந்து மாத்திரை அந்த மாதிரி தான் தருவாங்கன்னு தோணுது. என்ன சொல்ல போகிறாங்கன்றது தெரில. நான் அப்படியே போயிட்டு லைவாக அங்கே என்ன சொல்கிறாங்க, எந்த ஹாஸ்பிட்டல் போயிருக்கோம் அப்படின்றதெல்லாம் நான் அப்படி அப்படியே வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். சரி இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம். பாய் பாய். நடாங்க நடாங்க பா. சரி போயிட்டு வரேம்மா. என்னது
அந்த அப்பாஸ் வந்துருக்குல்ல, அவங்களுக்கு கொடுமுடி பஸ்.
இதுக்குள்ளதான் பாப்பா ஏரோப்ளைன்லாம் இருக்கான். மிலிட்ரிக்கு போகிறவங்களுக்கு மட்டும்.
ஓ, இங்கிட்டு மட்டும். அது வரைக்கும்.
எங்கம்மானா உள்ள இருக்கு. நீ என்னத்தை பார்க்கல, இன்னும் முன்னாடி போனால் தெரியும்.
அந்த உள்ள இருக்கிறான், உள்ள இருக்கிறது தெரியாதா? இவர் வேலையை முடிக்கணுமே. இது ரெடியான முதல்ல இவங்க.
காலையில் வந்து ஒரு 8:45க்குலாம் வந்து கோயம்புத்தூர் ரீச் ஆகிட்டோங்க. பட் வந்து கொஞ்சம் ரொம்ப டிராஃபிக்காக தான் இருந்துச்சு. அதனால் முன்னாடியே வந்து சிங்காநல்லூர்கிட்டே வந்து அந்த ட்ரிபிள்எஸ் வந்தனால அங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லி தான் அங்கே வந்திருந்தோம். ட்ரிபிள்எஸ்ஸை பற்றி மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு சோசியல் சர்வீஸ் சென்டரு. ஃபுட்டெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக ரொம்ப மினிமமான அமௌண்ட்டில் வந்து வாங்கிட்டு மக்கள் சேவையாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வந்து நாங்களும் அங்கே போய் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு பிள்ளைங்க அங்கேருந்த வெளியே இருந்த பார்க்கை பார்த்துட்டாங்க. உடனே கொஞ்சம் நேரம் போய் விளாடணும் அப்படின்னு சொன்னனால வந்து கூட்டிகிட்டு நாங்களும் வந்து பார்க்குக்கு வந்து போயிட்டோம். சும்மா ஒரு 10 நிமிஷம் தான் தம்பி விளாடணும், நம்ம ஹாஸ்பிட்டல் வேறு போகணும், அங்கே டோக்கன் வேறு போடணும் அப்படின்னு சொன்னனால சரிம்மா ஓகேம்மான்னு சொல்லிட்டு ரித்வின் ஆர்வமாக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கான். கடிக்காது போ.
சூப்பரா இருக்கா? ஏரோப்ளேன் கிளம்பிடுச்சா? ஏறு ஏறு, அப்படியே ஏறு.
ருத்வின் அந்த ஒன்று தான் டக்குன்னு சரியா அப்பா வரப்போகுது.
இன்னும் போனா போறேன், நீ ஏறு ஏறு ஏறு, பறக்கணும் ஏறு.
ஏ என்ன பண்ணுச்சுன்னு கேளு.
எங்க போனீங்க? யானை தள்ளி விட்டுருச்சா?
ஏன் வண்டி பின்னாடி
யானை தள்ளி விட்டுருச்சா?
கேளு, எப்படி எப்படி தள்ளுச்சுன்னு டங்குன்னு தள்ளி விட்டுருச்சாமா.
இல்ல அதுல போய் ஏறி சரி.
உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகலன்ட்டியான். இந்த இங்கன வந்து நிறுத்திட்டேன்.
நேரா போய்
இந்த இங்கன ஐயோ என்னடான்ட்டு அப்புறம் பார்த்தாக்க ஒரு வண்டி வந்து
Rithvin-க்கு வந்து முன்னாடியே ராமநாதபுரத்துலேயே வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம இஎன்டி டாக்டர்கிட்ட வந்து டோக்கனை போட்டுட்டு அடுத்து வந்து அத்தை மாமாவையும் வந்து கங்கால இறக்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இங்கே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்துட்டோம்.
நீ செருப்பு போட்டுருக்கியா?
வந்துருச்சு, இறங்க போகிறோம்.
நீ எதுக்கு இறங்குற?
நீ இறங்காத, அஜி மட்டும் தான் இறங்கணும்.
கிட்ட போயிட்டா ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் பண்ணுறேன். இல்லை கால் உடஞ்சு அது உடஞ்சு இது உடஞ்சு அங்கே ஹாஸ்பிட்டல் எல்லாத்துக்கும் இதாகுது. எங்கள் அம்மா பாப்பாவுக்கு பால் வாங்க போகிறாங்க.
சாமி சரணம். என்னது பால் டப்பா கொடுத்துருக்கேன். இங்க இல்ல, கார்ல இருக்கு.
டீ வந்துருச்சு.
உனக்கு டீ வேணுமா?
பாப்பா தூக்கம் வந்துருச்சா?
இந்த கடையில சூடாவே தராங்களாமா.
சரியான விநாயகர்.
இது விநாயகர் கோயிலா?
இந்தா போட்டிருக்கு பாரு, அருள்மிகு முந்தி விநாயகர்.
ஆமா.
இங்கே இதெல்லாம் நாங்கள் ட்ரைனிங் பண்ணால் எங்களுக்கு இந்த ஏரியாலாம் சுற்றிக்கிட்டே இருப்போம்.
ஒரு 6 மாசம் சுத்துனதுக்கே இந்த சீனை போடுற.
6 மாதம்னா 8 மாதம் கடுமையான ட்ரைனிங் தான்.
பாப்பா அப்பா இங்கே தான் சுத்துச்சாமா, நீ எங்க சுத்துன?
கடையில.
இவ கடையில சுத்துனாலாமா, பாத்துக்க.
இந்த ரோடு மேப்பை எங்கேயோ குண்டாங்கூரா காட்டுது மீனா.
Rithvin-க்கு எந்த ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம் அப்படின்னா சர்வம் இஎன்டி ரிசர்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணது யார் அப்படின்னா கண்மணியோட கிளாஸ்மேட்டு ஒரு பொண்ணோட பேரண்ட்டு தான் வந்து எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க ராஜாத்திகிட்ட சொல்லி. ஸோ வந்து இங்கே வந்து பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்குது, மேக்ஸிமம் வந்து சர்ஜரி இல்லாமல் வந்து க்யூர் பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி நம்மளும் வந்து இங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருந்தோம். டாக்டரையும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 ஹவர்ஸ் பக்கம் வெயிட் பண்ணி நாங்களும் வந்து பார்த்துட்டு ரிட்டன் வந்து இப்போ காருக்கு வந்துட்டோம். டாக்டரை பார்த்தாச்சுங்க. இப்போ கூட ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே தான் இருக்கோம்.
இங்கேயும் சேம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 15 நாளைக்கு வந்து அந்த மூக்கில் ஊற்றுற ட்ராப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ட்ராப்ஸை கண்டினியூவாக இன்னொரு அடுத்த மே ஃபர்ஸ்ட் வீக்கில் திரும்பி நெக்ஸ்ட் ரிவ்யூ வர சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே அந்த அடிநாயுடு
இந்த அடிநாய்டு தான் நிறைய சொன்னோம். அடிநாய்டு தான். அடிநாய்டு வந்து பின்னாடி அடைச்சிருக்கனால தான் அந்த காதில் இருக்க நீர் வந்து கீழே இறங்க மாட்டேங்குதுன்றாங்க. இந்த ஸ்ப்ரே அடிக்கடிக்க குறைஞ்சிருச்சுன்னா அந்த சர்ஜரி வந்து அவாய்ட் பண்ணிடலான் இருக்காங்க. இல்லை அப்படின்னா ஒரு மந்த்து கரெக்டாக சரியாக கரெக்டாக ஸ்ப்ரே அடிச்சுட்டே வந்தோம்னா சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் 1 மந்த்து பார்ப்போம், நல்லதே நடக்கும். நமக்கு சஜஸ்ட் பண்ணது வந்து ராஜாத்தியோட
மகிமாக்கு
கண்மணியோட கிளாஸ்மேட்டு அவங்களும் இன்னைக்கு ரிவ்யூக்காக இங்கே வந்திருந்தாங்க.
வந்திருந்தாங்க.
அவங்களையும் பார்த்தோம். ஸோ வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் அவங்களுக்கும்.
பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்.
உண்மையாக ஹாஸ்பிட்டலுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டாக்டர்ஸ் உட்காந்து ஆப்ரேஷனை தடுக்கிறதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை பேஸ் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். இவ்வளோ தூரம் நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்து எங்களோட ரிப்போர்ட்ஸ்லாம் பார்த்துட்டு அவங்க முடிவு பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு 1 மந்த்துக்கு வந்து நார்மல் பேசிக்கான ஒரு ட்ரீட்மெண்ட்டு, ஆன்டிபயோட்டிக் கொடுக்கல, நிறையா கொடுத்துட்டீங்க. ஸோ இன்னும் வேணாம், இன்னும் ஸ்ப்ரே மட்டும் பண்ணுவோம், அதுலேயே கொஞ்சம் ரெடியூஸ் ஆயிடுச்சுன்னா பார்ப்போம். அப்படி இல்லைன்னா திரும்பி வேற ஏதாச்சும் அதை என்ன குறைக்கிறதுக்கு வேற ஏதாச்சும் ஐடியாஸ் இருக்கான்றதை பார்த்துட்டு முடியாத பட்சத்துக்கு நம்ம சர்ஜரிக்கே போனா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் 1 மந்த்து.
எனக்கு அதே ஒரு ப்ளஸ்ஸாக தோணுச்சு, எடுத்தோன்னே சர்ஜரின்னு சொல்லாமல் இவ்வளோ தூரம் சொல்லி சொன்னதுக்கு. சரி, இன்னும் போய் அத்தையும் மாமாவையும் பிக்கப் பண்ணிக்கிட்டு அப்படியே கிளம்பலாம்.
சரி ஓகே, நான் போய் அம்மாவும் அப்பாவும் அங்கே கங்கா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அவங்களும் செக்கப் முடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் போய் கூப்பிட்டு போகிறதான் வேலை.
சரி பார்ப்போம்.
நான் கோயம்புத்தூருக்கு ஹாஸ்பிட்டலுக்கே வர வேண்டியதாக இருக்குது. சரி ஓகே.
ஹலோ கிரீம்.
ஹலோ க்ரீம் மாமா.
அவனுக்கு பாரு சாக்லேட்டு.
மகிமாக்கு ஒரு அடி,
ஏய் உன்னை சாக்லேட் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்காங்க தெரியுமா?
மகிமாக்கு ஒரு அடி விந்துச்சு.
ஆமாங்க, வச்சு சமாளிக்கவே முடியல.
சமாளிக்க முடியல.
டாக்டர் பேசிக்கிட்டு இருக்காரு, நொய் நொயின்னு இருக்கான்ட்டு சொல்லி நான் கொஞ்ச நேரம் தூக்கிட்டு இங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா அவங்க பேசுறதே கேட்கவே விடலை அந்த பிள்ளை. அடுத்த தடவையெல்லாம் மகிழினியை விட்டுட்டு தான் வரணும். என்ன ஆளு அழுதாலும் பரவாயில்ல, விட்டுட்டு தாங்க வரணும். சமாளிக்க முடியல.
சரி ஓகே பார்ப்போம்.
சரி பார்ப்போம்.
பிஸ்கட் சாப்பிட போறேன். பேச மாட்டேன் போடா.
மகிழினியோட குறும்புத்தனம் தாங்க அதிகம். காருக்குள்ளே ஒரு இடத்துல உட்காரவே மாட்டேன்ட்டான். அங்கிட்டும் இங்கிட்டும் ஆடிக்கிட்டே இருந்தா. கொஞ்சம் தூங்கியிருந்தா அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். பட் வந்து தூக்கம் வரல போல். ரொம்ப என்ஜாய் பண்ணி விளாண்டுக்கிட்டே வந்தா. பாப்பா நீ ரொம்ப அண்ணனை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே வர அப்படின்னு சொல்லி ஒரு அடி அடிச்சிட்டேன். அதனால தான் செம்ம கடுப்பில் வரான் என் மேலே.
நாங்கள் இங்கே தான் இருந்தோம். இந்த இதில் கீழே தான் இருந்தோம்.
இங்கேயா
நான் அங்கே போகிறவன் என் கூட ட்ரைனிங் பண்ண தான்.
செவுரு மறைச்சிருச்சு. ஏய் வராங்க.
என்னடா என்ன என்ன சொன்னாங்க?
ஆ, உங்களுக்கு என்ன சொன்னாங்க?
ஏண்டா ஒன்றும் சொல்ல, நல்லா இருக்கு.
ம் ம்
மாத்திரை
நல்லாதான் இருக்குது.
ம்
இடுப்புக்கிட்ட இதாக இருக்கான்.
என்னம்மா சாத்திரத்துக்கு 4 மணி நேரம் ஆகுது.
அது ஏன் வலிக்குது? இன்னும் வலிக்கல.
இல்ல இல்ல, அடிச்சாச்சு.
ரிட்டன் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. ஆஃப்டர்நூன் லஞ்சும் வந்து ட்ரிபிள்எஸில் சாப்பிட்டுட்டு ரிட்டன் வந்து ஒரு 3:30க்கெலாம் இருக்கும். நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வெளியே கிளம்பியில. நம்ம ஊருக்கு இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலேயே காட்டிகிட்டு இருந்துச்சு அந்த போர்டில் பார்க்கையில. வர வழியில் வந்து தாராபுரம் தாண்டி டீ மட்டும் குடிச்சிட்டு அப்படியே ரிட்டன் வந்து வீட்டுக்கு அப்படியே கிளம்புனோம். கயல் கண்மணியும் வந்திருந்தாங்க. நாங்கள் ஆக்சுவலாக வந்து அங்கேருந்து கிளம்பியில் வந்து நாங்கள் ஃபோன் பண்ணியிருந்தோம். ஸோ ரேவதிக்கு அங்கேருந்து வரையில் பாப்பாவை ரெண்டு பேர்த்தையுமே கூட்டிகிட்டு வந்திருந்தா. அப்படி மகிழினி கயல்விழி கயலக்கா கயலக்கான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கா அப்படின்றனால பிள்ளைங்க ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. நீங்கள் வேணால் கூட ஒரு 2 நாள் போய் இருந்துட்டு வாங்க பாப்பா அப்படின்னு சொன்னோம். இல்லை கயலக்கா வரட்டும் அப்படின்னு சொன்னனால பாப்பாங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. ஏ மகிமா இங்கே பாரு, அப்பா என்ன பண்ணுதுன்னு.
பண்டிகை
தங்க பிள்ளைன்னு கொஞ்சுடா.
அங்க பிள்ளை பண்டிகை பண்டிகை.
எங்களுக்கு தேவை சைக்கிள் தான், நீங்கள் என்ன அடிக்கிறீங்க.
சரி, இந்த பிள்ளைக்கு நூடுல்ஸ் வேணுமா? நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
எதுவுமே தரமாட்டேன், சைக்கிளும் எதுவுமே. அதனால போதும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.